வணக்கம். தமிழ்மொழி வாழ்த்து Nool Veli. கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முக ஆற்றல் கொண்டவர் சி. சுப்பிரமணிய பாரதியார். இந்தியா, விஜயா முதலான இதழ்களை நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டவர். இதில் இந்தியா, விஜயா ஆகிய இதழ்களை நடத்தியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் சி. சுப்பிரமணிய பாரதியார். கவிதைகள் மட்டுமின்றி சந்திரிகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் வசன கவிதைகளையும் சீட்டு கவிதைகளையும் எழுதியவர். இதில் சந்திரிகையின் கதை, தராசு ஆகிய உரைநடை நூல்களை எழுதியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் சி. சுப்பிரமணிய பாரதியார். சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் பாரதிதாசன் இவரை புகழ்ந்துள்ளார். இதில் சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் பாரதிதாசன் யாரை புகழ்ந்துள்ளார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் சி. சுப்பிரமணிய பாரதியார். மேலும் சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்று பாரதியாரை புகழ்ந்தவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் பாரதிதாசன். தமிழ்மொழி வாழ்த்து பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பிலிருந்து இடம்பெற்றுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.